ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஹரிகதாம்ருத ஸாரத்திலே பஞ்சரூபி பகவானின் சிந்தனையை பற்றி நாம் பார்த்துட்டுருக்கோம். அந்த வகையிலே பஞ்சதன் மாத்திர சந்தி அப்படிங்கிற அந்த சந்தியிலே பதினெட்டாவது பத்தியம். அந்த பதினெட்டாவது பத்தியத்திலே ஜெகநாததாசர் இங்கே விசேஷமாக ஒரு வர்ணனை கொடுத்திருக்கார். இதிலே பிரம்ம, வாயு, சரஸ்வதி, பாரதி இவர்களிலே ஸ்ரீஹரியின் ரூபம் நாராயணா நாராயணனான ஸ்ரீஹரி, அந்த நாராயணன் நான்கு ரூபத்திலே அனிருத்த பிரத்யும்ன சங்கர்ஷண வாசுதேவ ரூபத்திலே இருந்து எப்படி அனுகிரகம் செய்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இங்கு குறிப்பிடுறார். அதை பார்ப்போம். சதுரமூர்த்தியாத்மக ஹரியு த்ரிம்சதி ஸ்வரூபதி பிரம்மனுಳು ಮಾರುತನುಳಿಪ್ಪತ್ತೇಳು ರೂಪದೊಳಿಪ್ಪ ಪ್ರದ್ಯುಮ್ನ ಸುತರೊಳಿಪ್ಪತ್ತೈದು ಹದಿನೆಂಟ ತುಳ ರೂಪಗಳರಿತು ವತ್ಸರ ಶತಗಳಲ್ಲಿ ಪೂಜಿಸುತ್ತಲಿರು ಚತುರಾತ್ಮಕನ ಪದವ. அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். சதுர மூர்த்தியாத்மக ஹரியு அப்படின்னு சொல்கிறார். சதுரமூர்த்தியாத்மக ஹரி அப்படின்னால் நான்கு ரூபங்களை உடைய அந்த ஹரி நாராயணன். அந்த நாராயணன் ஹரியு மூலரூபி நாராயணன் பிரம்மனுழு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது பிரம்மதேவரிடத்திலே திரிம்சதி ஸ்வரூபதி, திரிம்சதி ஸ்வரூபதி, திரிம்சதினால் முப்பது, அந்த முப்பது ரூபங்களுடன் பிரம்மதேவரிடத்திலே இருக்கிறார். அடுத்து மாருதனுழு. அப்போ மாருதனுழு எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டால், இங்கே இப்போ பிரம்மனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீஹரி யார் அப்படின்னா அனிருத்த ரூபி பரமாத்மா. அதில் சதுரமூர்த்தியாத்மக ஹரின்னா நம்ம அந்த வரிசையில் எடுத்துக்கணும். அனிருத்த, பிரத்யும்ன, சங்கர்ஷண, வாசுதேவ, அந்த வரிசையிலே முதலில் இருக்கக்கூடிய அனிருத்தன் பிரம்மனோடு திரிம்சதி ஸ்வரூபதி, பிரம்மதேவரிடத்திலே முப்பது ரூபங்களுடன் முப்பது ரூபங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே சொல்றார். முன்னாலே சொல்றார் மாருதனுழு, அதாவது மாருதா அப்படின்னால் முக்கிய பிராணன், முக்கிய பிராண தேவரிடத்திலே இப்பத்தேழு ரூபதொழிப்பா அப்படின்னு சொல்றார். இப்பத்தேழு ரூபதொழிப்ப அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்பத்தேழு ரூபா அப்படின்னா இருபத்தி ஏழு ரூபங்கள். இப்போ அனிருத்தனா எடுத்து அதுக்கடுத்து பிரத்யும்னா. அப்போ பிரத்யும்னா அப்படிங்கிற ரூபத்திலே பகவான் மாருதனோடு இருபத்தேழு ரூபங்களுடன் இருக்கிறான் அப்படிங்கிற பிரத்யும்ன ரூபி பரமாத்மா இருபத்தேழு ரூபங்களுடன் மாருதனோடு இருக்கிறான், முப்பக்கியமரான இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றார். அடுத்து பிரத்யும்ன சுதருளு அப்படின்னு ஒரு சொல்றார். பிரத்யும்ன சுதருளு அப்படின்னால் பிரத்யும்ன ரூபி பரமாத்மாவினுடைய புத்திரிகள் யாரு? பிரத்யும்ன ரூபி பரமாத்மா. இதே விஷயத்தை ஜெகநாதாசர் வேறு இடத்துல குறிப்பிடுறார். கிருதிபதி பிரத்யும்ன நந்தன அப்படின்னு கிருதிபதினால் கிருதிபதியான கிருதிரூப பரம மகாலட்சுமியினுடைய பதி அது பிரத்யும்ன ரூபி பரமாத்மா. அந்த பிரத்யும்ன ரூபி பரமாத்மாவினுடைய இரண்டு புத்திரிகள் அப்படின்னால் ஒன்று ஒருவர் சரஸ்வதி, மற்றொருவள் பாரதி தேவி. அப்போ இங்க என்ன சொல்லியிருக்கார்னார், பிரத்யும்ன சுதருளு ಇಪ್ಪತ್ತೈದು ಹದಿನೆಂಟು அப்படின்னு சொல்கிறார். ಇಪ್ಪತ್ತೈದು ಹದಿನೆಂಟು, ಇಪ್ಪತ್ತೈದು நாள் இருபத்தி ஐந்து, பதினெட்டு நாள் பதினெட்டு. அப்போ அந்த இருவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் புத்திரிகள் வரிசைப்படி பார்த்தோம் சரஸ்வதி மற்றும் பாரதி தேவியர்கள். அப்போது சரஸ்வதி மற்றும் பாரதி தேவியர்களிடத்திலே இருபத்தைந்து முறையே இருபத்தைந்து ரூபங்கள் மற்றும் பதினெட்டு ரூபங்களிலே அப்படிங்கிற விஷயத்தை நாம் இங்கே தெரிஞ்சுக்கணும். அப்போது முன்னாலே முதலில் அனிருத்த ரூபி பரமாத்மாவை பார்த்தோம், அடுத்து பிரத்யும்ன ரூபி பரமாத்மாவை பார்த்தோம், மூன்றாவதாக இருக்கிறவர் அப்படின்னு பார்த்தால் யாரை பார்க்கணும்? அப்போது சங்கர்ஷண ரூபி பரமாத்மா. அப்போது சங்கர்ஷண ரூபி பரமாத்மா இங்கே சரஸ்வதி இடத்திலே இருபத்தைந்து ரூபங்களிலும் வாசுதேவ ரூபி பரமாத்மா அனிருத்தா பிரத்யும்னா சங்கர்ஷண வாசுதேவ வாசுதேவ ரூபி பரமாத்மா பாரதி தேவியரிடத்திலே பதினெட்டு ரூபங்களில் அப்படிங்கிற அர்த்தத்தை இங்கே நாம் எடுத்துக்கணும். அப்போது முன்னாலே சொல்றார், சுதரொழிப்பத்தைது பதினெட்டு அதுல ரூபகளி ரூபகள் அரிது அப்படின்னு சொல்றார். அதுல அதுல ரூபகள் அரிது. அப்போ அபார மகிமை புரிந்த அந்த ரூபங்களை எல்லாம் நாம் அறிந்து வத்சர சதகளி பூஜிசுதலிரு அப்படின்னு சொல்றார். சதுராத்மகன பதவ அப்படின்னால் இப்போ வத்சர சதகளி அப்படின்னால் வத்சரங்கள், நாம் ஒவ்வொரு வத்சரம் சொல்றோம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு வருஷங்கள், எத்தனை வருஷங்கள்? சதகளி நூறு வருஷங்களிலே சதுராத்மகன, சதுராத்மகனால் பகவானுடைய முதல்ல சதுரா சதுரமூர்த்தியாத்மக அறியு அப்படின்னு ஆரம்பிச்சார். இப்போ சதுராத்மகன பதவ, அதாவது நான்கு ரூபங்களுடைய ஹரி அந்த நாராயணன், அதாவது அந்த நாராயணனே நான்கு ரூபங்களில் இருக்கான் இல்லையா? அனிருத்தா பிரத்யும்ன சங்கர்ஷண வாசுதேவன், அந்த நான்கு ரூபங்களில் இருக்கக்கூடிய அந்த சதுராத்மகன அந்த நரையனுடைய நாராயணனுடைய பதவ பாதார விந்தங்களை பூஜிசுதலிரு பூஜை செய்து கொண்டு இருப்பாயாக அப்படிங்கிற விஷயத்தை இங்கு ஜெகநாதாசர் குறிப்பிடுறார். அப்போது இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்தோம், முதலிலே பிரம்மாவினிடத்திலேயே அனிருத்ரூபி பரமாத்மா பிரம்மதேவரிடத்திலே முப்பது ரூபங்கள், அடுத்து பிரத்யும்ன ரூபி பரமாத்மா முக்கிய பிராணரிடத்திலே இருபத்தி ஏழு ரூபங்கள், முப்பது இருபத்தி ஏழு சேர்த்தோம்னால் ஐம்பத்தி ஏழு. அடுத்து சங்கர்ஷண ரூபி பரமாத்மா சரஸ்வதி தேவி இடத்திலே இருபத்தைந்து ரூபங்கள், அப்போ ஐம்பத்தி ஏழு அடுத்து இருபத்தி இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு அதோட இருபத்தைந்து சேர்த்துக்கணும், எப்போ எண்பத்தி ரெண்டா எடுத்து. அடுத்து பாரதி தேவியரிடத்திலே வாசுதேவ ரூபி பரமாத்மா பதினெட்டு ரூபங்கள், அப்போ எண்பத்தி இரண்டு எண்பத்தி இரண்டோட பதினெட்டை சேர்த்தோம்னா நூறு. அப்போது அந்த நூறு வருஷங்களிலே, அதாவது ஒரு மனுஷனுடைய ஆயுள் நூறு வருஷம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் அந்த நூறு வருஷங்களிலே அந்த பகவானுடைய நூறு ரூபங்கள், அதிலே பிரம்மதேவரிடத்திலே முப்பது ரூபங்கள் அனிருத்த ரூபி பரமாத்மாவும், பிரத்யும்ன ரூபி பரமாத்மா முக்கிய பிராணிடத்திலே இருபத்தி ஏழு ரூபங்களும், அடுத்து சங்கர்ஷண ரூபி பரமாத்மா பிரத்யும்னரூபி பரமாத்மாவினுடைய புத்திரியான சரஸ்வதி தேவியிடத்திலே இருபத்தைந்து ரூபங்களோடும், அடுத்து அதே பிரத்யும்னரூபி பரமாத்மாவினுடைய புத்திரியான பாரதி தேவியரிடத்திலே வாசுதேவ ரூபி பரமாத்மா பதினெட்டு ரூபங்களிலும், அப்பாக இந்த சதுர மூர்த்தியாத்மக சதுரமூர்த்தியான அந்த நாராயணன் நான்கு ரூபங்களிலே இப்படி இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி, அந்த சதுரமூர்த்தி நான்கு ரூபங்களுடைய அந்த நாராயணனின் பதவ பதாரவிந்தங்களை பூஜை செய்து கொண்டிருப்பாயாக அப்படிங்கிற விஷயத்தை ஜெகநாதாசர் மிக அழகாக இங்கு குறிப்பிட்டிருக்கார். அப்படி அப்போ நம்மளுடைய ஆயுளை சிந்தனை செய்கிறோம். நூறு வருஷ ஆயுளில் பிரம்ம, வாயு, சரஸ்வதி, பாரதி தேவியர்களை அவர்கள் அந்தர்யாமியான பகவானுடைய ரூபங்களை சிந்தனை செய்கிறோம். அவர்களிடத்திலே இந்த பஞ்சரூபி பரமாத்மா நாராயணன் அந்த நான்கு ரூபங்களிலே இருந்து அவர்களுள்ளும் விசேஷமாக எத்தனை ரூபங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் இந்த இடத்துல ஜெகநாதாசர் மூலமாக தெரிஞ்சு கொள்கிறோம் சொல்லி இந்த ரெண்டு வார்த்தைகளை கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சமர்ப்பணம் செய்கிறோம்.